kyaresettingah?
Guruji, ஆ சொல்லுங்க. குரு வந்துட்டாரா? ஆ என் ராசிக்கு வந்துட்டாரா? அதிசார குருவா? ஆ சரி ஜி. எத்தனை மணிக்கு? ஓ அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்தாரா? ஆரம்பிச்சிடுறேன், வேலையை ஆரம்பிச்சிடுறேன். மார்க்கெட்ல எப்படி பூந்து விளையாடுறான் பாருங்க. நான் எப்படி ஒரு கோலை வச்சுக்கிட்டு நிக்க போறேன் பாருங்க குருஜி. ஆ வைக்கிறேன் குருஜி, வைக்கிறேன் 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 வைக்கிறேன். ஆ
மாமா, என்ன என் டி ராமாராவ் மாதிரி தொடையெல்லாம் தட்டிட்டு டயலாக் பேசிட்டு இருக்கீங்க?
ஆ கோமதி, நீ கோடீஸ்வரம் பொண்டாட்டி ஆக போற.
ஐயோ, கோடீஸ்வரன் பொண்டாட்டியா? நான் உங்க பொண்டாட்டி தானே?
நான் கோடீஸ்வரன் ஆக போறேன். என் பொண்டாட்டி நீ, நான் கோடீஸ்வரன் பொண்டாட்டி.
ஏங்க உங்க பேரை கோடீஸ்வரன் மாத்திட்டீங்களா? நல்லாவே இல்ல.
ஏய் பணம் வரப்போகுது, பணம் கோடி கணக்குல பணம் வரப்போகுது.
பணம் வர போதா? என்னங்க சொல்றீங்க?
கோடி கணக்குல பணம் வந்தா கோடீஸ்வரன் தானே?
ஆமா.
அப்ப நான் கோடீஸ்வரன் ஆக போறேன். அப்ப என் பொண்டாட்டி நீ யாரு? கோடீஸ்வரன் பொண்டாட்டி.
ஆமா. ஏங்க நீங்க எதுவும் உளர்ற மாதிரி இருக்குங்க எனக்கு.
ஐயோ நான் உளறலாம் இல்லம்மா, உனக்கு தெரியாது. கோவா கூட்டு போறேன் உன்னை. பிளெயின்ல போயிருக்கியா நீ?
இல்லங்க.
உன்னை கூட்டு போறேன் பிளெயின்ல.
கோவால என்ன கோயில் இருக்கோங்க?
கோயிலா? பீச் ஆண்டவர் கோயில் இருக்கும். ஏன்னா பீச்சா இருக்கும் நிறையா.
ஆ,
ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் ட்ரெஸ் போட்டுக்கின்னு ஜாலியா பீச்ல நீச்சல் அடிக்க போறோம்.
அங்க போறோமா இப்ப?
ஆமா, இப்ப எல்லாம் மார்க்கெட்ல நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன். அந்த ஆ
ஏங்க மறுபடியும் நீங்க உளர்ற மாதிரி இருக்கு எனக்கு.
ஐயோ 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 உனக்கு ஒண்ணுமே புரியல. தொப்பாரு, நான் இப்ப ஷேர் மார்க்கெட்ல இறங்கிட்டேன். எனக்கு அதிசார குரு வந்துச்சா. நம்ம குருஜி இருக்கிறார்ல ஜோசியர், அவர் தான் சொன்னாரு, குரு உங்களுக்கு உங்க ராசிக்கு வந்துட்டாருங்க, இப்ப நீங்க ஷேர் மார்க்கெட்ல இறங்குனீங்கன்னா நீங்க பெரிய ஆள் ஆயிடுவீங்கன்னு சொல்லிட்டாரு.
ஆ, மார்க்கெட்டா?
ம்.
எந்த மார்க்கெட்டுக்கு வேலைக்கு போக போறீங்க?
ஏய் என்ன காய்கறி மார்க்கெட்டு மீன் மார்க்கெட்டுன்னு நினைச்சியா? இது ShareMarket. போல ஒரு பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் இருக்குதா, பெரிய பெரிய கார்லாம் பார்த்துருக்கிறியா? அந்த ஷேரெல்லாம் வாங்க போறேன் நான். அதாவது அவங்க பங்கு வச்சிருப்பாங்க, அந்த பங்கெல்லாம் வாங்கி நான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் ஆக போறேன். இந்த உலகத்துல இருக்கிற ஆயில் பிஸ்னஸ்ஸு, தங்கம் எல்லாத்துலையும் இன்வெஸ்ட் பண்ண போறேன்.
ஏங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னா அதுக்கு காசு வேணும்ல. நீங்க வேலைக்கு போகாம வீட்லயே தானே கிடக்குறீங்க. உங்ககிட்ட தான் காசே இல்லையே, அப்ப எப்படி ஷேர் மார்க்கெட்ல காசு போடுவீங்க?
ரெடி பண்ணிட்டேனே.
எப்படி?
அம்மா தாலியை அறுத்துட்டேன். சாரி, இல்லை அம்மா தாலி இருக்குது இல்ல, அது வந்து தங்கத்துல இருக்குமா. அம்மாவுக்கு உங்க தாலியை வச்சு கொஞ்சம் காசு கொடுங்கம்மா, நான் ஷேர் மார்க்கெட்ல போட போறேன்னா ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
அது பத்தாதேங்க.
அது பத்தாது தான், என்ன பண்றது? எங்க அப்பா கோமணத்துல ஒரு இது கட்டியிருந்தாரு, ஒரு தங்க செயின், அதையும் கட்டிட்டேன்.
அப்ப கூட பத்தாதே.
அப்போ கூட பத்தாது தான் தெரியுது. உன் கழுத்துல ஒரு செயின் இருக்கு தெரியா?
ஆஹா, நான் தர மாட்டேன்.
ஏய் உன் புருஷன் கோடீஸ்வரன் அவன் போறேன்.
செயின் வேணுமா?
பத்து பவுன், அப்படியே பத்து பவுன் சங்கிலி.
சரி, நான் வேற ஒரு செயின் வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வந்து தரேன்.
ம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறியா?
ம்,
டக்குன்னு கொடு, புரியுதா? இதையும் சேர்த்து கொடு. எல்லாம் மார்க்கெட்ல போட்டு தான் பாரு, கோடி கணக்கில் வரும். ஏதாவது ஏடா உடம்பு பண்ணா அப்புறம் செகண்ட் ரூட் அடிக்க வேண்டியதா இருக்கும். நான்
இல்லங்க இல்லங்க, அதெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன். நான் செயினை கொடுத்துறேன்.
பார்த்துக்கோ, புரியுதா?
ஆ, ஏங்க அது இருக்கட்டும், நீங்க வேலைக்கு போலாம்ல. வேலைக்கு போனாதானங்க உருப்பட முடியும்.
ஐயா, வேலைக்கு போனா உருப்பட முடியும்னு யார் சொன்னது? வேலைக்கு போறவன் உருப்பட மாட்டான், வேலைக்கு போறவன் முட்டாளு. அட வேலைக்கு போறவனுக்கு ஒருத்தன் ஆயிரம் ரூபாய் கடன் கொடுக்க மாட்டான். ஒரு பிசினஸ் மேன் சொல்லிப்பாரு. வீட்டுல இருக்கிற அம்மா கொடுப்பாங்க, அப்பா ஐயோ என் புள்ள பிசினஸ் மேன் கோடி கோடியா சம்பாதிக்க போறான்னு அள்ளி அள்ளி கொடுப்பான். வேலைக்கு போறவன் எவனாவது மதிப்பானா? இப்ப எங்க வீட்டுல எங்க அண்ணன் இருக்கிறான், நான் வேலைக்கு தானே போறான். எங்க அப்பா மதி மதிச்சு நீ பாத்திருக்கிறியா?
இல்லையேங்க.
எங்க அம்மா மதிச்சு நீ பாத்திருக்கிறியா?
ஆஹா,
அப்ப என்ன எப்படி மதிக்கிறானுங்க பாத்தியா?
நீங்க சொல்றது கரெக்ட் தான். அப்ப வேலைக்கு போனா உருப்பட முடியாதுல்ல?
ஆ உருப்படவே முடியாது. எவனா நம்மளை மதிக்க மாட்டான். வேலைக்கு போறவனை பத்தி எல்லாம் யோசிக்கவே கூடாது. வேலைக்கு போறதை பத்தியா புரியுதா?
ஆ புரியுதுங்க.
பிசினஸ் ஓகே.
ம் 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 Business man.
நான் பிசினஸ் மேன். நான் யாரு? Business man. யாரு? கோடீஸ்வரன்.
நீங்க தான்
சொல்லு கோடீஸ்வரன்.
நீங்க தான் நீங்க தான் கோடீஸ்வரன்.
ஆ கோடீஸ்வரன். ஓகே.
ம்
ஈவினிங் நம்ம ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போறோம் டின்னருக்கு.
டின்னருக்கா?
ஆமா ஆமா.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா? ஏங்க நான் இது வரைக்கும் அதை பார்த்ததே இல்லைங்க.
ஐயோ கோடீஸ்வரன் ஆக போறோமா? எல்லாம் ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறது எல்லாத்தையும் போட்டாங்கல்ல என் பேர்ல, எல்லாம் காசுலாம் கொடுத்துட்டீங்கல்ல, முடிஞ்சிட்டு வாங்க. இனிமேல் கோடி கணக்கில் காசு கொடுக்க போறேன் எல்லாருக்கும். சாயங்காலம் வந்து நம்ம போவோம். ஆ பாய்.
ஆஹா, கோடி கணக்குல காசு வந்து குவிய போகுது. எனக்கு சந்தோஷமா இருக்கே. சாயந்தரம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வேற போ போறோம்.
Three hours later.
ஆ என்ன கோமதியே, ஏப்பம் பெருசா இருக்குது, நல்லா சாப்பிட்டியா?
நல்லா சாப்பிட்டாங்க.
ஆ
அதுவும் அந்த நண்டு லாலிபப்புன்னு ஒண்ணு கொடுத்தானுங்க பாருங்க. ஐயோ அப்பா, வேற லெவல் டேஸ்டா இருந்துச்சு.
ம் பாத்தியா எப்படி கோடீஸ்வர வாழ்க்கை?
ஐயோ இப்படியே இருந்துடலாம் போல இருக்குங்க.
ம் இனிமேல் இப்படிதான் இருக்க போற. ஆ இரு, எங்க அம்மா கால் பண்றாங்க. ம் ஆ அம்மா, ஆ எப்படி இருக்கீங்க? ஆ ஓகே அம்மா, ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு உங்களுக்கு செக்கு போட்டிருக்கிறேன். ஆ அப்புறம் நான் சொல்கிற டேட் அன்றைக்கி போய் பேங்க்கில் எடுத்துக்கோங்க. ஓகே அம்மா. அப்புறம் இந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்து ஆர்டர் போட்டிருக்கிறேன். ஆ இந்த மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆ ஆ ஓகே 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 பாய். அது இதுக்கு மேலாம் பேசக்கூடாது, அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பேசவே கூடாது. ஓகே. நெச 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 நெசன்னுக்கிட்ட ஒரு பிஸ்னஸ் மேனோடைய இது புரியவே இல்லை. ஆ
ஏங்க உங்க ரேஞ்சே மாறிடுச்சுங்க.
பின்ன இருக்காதா இருக்காதா பின்ன?
ஒரே ஒரு வைர necklace மட்டும் வாங்கி கொடுங்க.
ஒன்று என்னம்மா, ஆ ஒம்பது இருக்குது வைர necklace. ஆ ஆமா, மோ மோதிரம் அஞ்சு மோதிரம் அஞ்சு வைரம் இந்த பக்கம் அப்படி டால் அடிக்கும்.
ஒன்பது வைர நெக்லஸா?
ஆ அப்புறம் necklace, அப்புறம் நெத்தி சுட்டி வேணாமா வைரத்தில்?
அது வேண்டாம், ஒரு ஒட்டியான மட்டும் வாங்கி கொடுத்துருங்க.
ஒட்டியானம் பெருசா ஃபுல்லா வைரத்திலே வரும், தங்கமே இருக்கக்கூடாது, ஒன்றி வைரம் தான்.
ம் ம்
ஆ வாங்கிடலாம் வாங்கிடலாம். அந்த அப்புறம் மார்க்கெட்ல இருந்து கால் வருது பாரு. ம் ஹலோ, ஆ சொல்லுங்க சார், எவ்வளோ சார் ப்ராஃபிட்டு?
என்னது மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சா? ஆ ம் ஆ சரி சார். ம் சரி சரி, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஏங்க என்னங்க ஆச்சு?
ஆ மார்க்கெட் லைட்டாக டவுன் ஆயிடுச்சான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிஸ்னஸ் வரும்போது இதெல்லாம் சகஜம் தானே. ஆமாம், பில்லு எவ்வளோ சொன்னா?
சார் பில் எவ்வளவு sir?
Just fifteen thousand madam.
ஐயோ
பார்த்து இதெல்லாம் கோடீஸ்வர வாழ்க்கையில் சகஜம். பதினஞ்சாயிரம் ரூபா தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இங்கே மாவாட்டுற கல் ஏதாவது இருக்குதா சார்?
அதெல்லாம் இல்லை சார், டாய்லெட் வாஷ் பண்ண தான் ஆள் இல்லை.
அச்சோ,
ஐயோ, மாவாட்டுற கல் வேற இல்லையா, மிஷினா? ஐயோ ஐயோ, ஆ நீ ஒன்று பண்ணு. ஆ நீ அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அதை செஞ்சுக்கிட்டே இருமா. இனி இதோ பாரு, இதெல்லாம் கவலைப்படக்கூடாது, புரியுதா? வாழ்க்கையில் வந்து இறக்கம் ஏற்றம்லாம் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு பிஸ்னஸோடைய குடும்பத்தில் இதெல்லாம் சர்வசாதாரணமாக பார்த்துக்கணும். நான் என்ன பண்ணுறேன், போய் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அதை பார்த்துக்கோ, செஞ்சுக்கோ.
ஏங்க எங்க போறீங்க? அப்ப நானு?
நீ மா அதோ பார், பதினஞ்சாயிரம் ரூபாய் இப்போ நம்ம கையில கிடையாது, புரியுதா? இப்போ அவன் சொல்ற மாதிரி எல்லா வேலையும் நீ செஞ்சு அந்த பில்லை அடைக்கணும். ஆ ஆ தப்பார் கோடீஸ்வரம் பொண்டாட்டி நீ. ம்
ஏங்க என்னால எப்படிங்க அவ்வளோ பாத்ரூமையும் க்ளீன் பண்ண முடியும்?
அவ்வளோ பாத்ரூமும் க்ளீன் பண்ணும். ஓகே ஓகே, ஒன்று ஒன்று பண்ணுறேன் இருக்கும்னா. அம்மா, ஆ அப்பாவை நீங்களும் வந்துருங்கம்மா. இங்கே என் ஒய்ஃபுக்கு கொஞ்சம் துணையா. ஆமாம், ஒரு பெரிய ஹோட்டல், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் ரூம் எடுத்துருக்கிறேன். டக்குன்னு வாங்க. ஆ ஆ வந்துருங்க. இதோ பாரு, நீ கழுவிக்கினே இரு, எங்கள் அப்பா அம்மாவும் வந்துடுவாங்க. மூணு பேரும் சேர்ந்து என்ன ஷேர் பண்ணி கழுவுங்க. ஆ அதுக்குள்ளார நான் போய் மார்க்கெட்டு ஸ்டெடி ஆகிடும், டக்குன்னு வந்து எல்லாத்தையும் பண்ணிடுறேன். ஓகே? ஆ
ஏங்க எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க பாத்தீங்களா?
மா இதோ பாருமா, வாரன் பப்பட் தெரியுமா உனக்கு? கில்பர்ட் தெரியுமா? அம்மா பெரிய கோடீஸ்வரன் பொண்டாட்டி எல்லாம் இது மாதிரி வந்து எல்லா வேலையும் செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் சாதாரணமாக நான் எல்லாம் இது பண்ணக்கூடாது. இதோ பாரு, நான் போய் ரெடி பண்ணிட்டு வரேன். அது வரைக்கும் கம்முன்னு இருக்கணும், புரியுதா? அப்பா அம்மா வருவாங்க, மூணு பேரும் சேர்ந்து வேலையை பார்க்கணும், புரியுதா? ஹோட்டல்காரன் சொன்ன மாதிரி நடந்துக்கணும். ஆ ஆ என் பேரை காப்பாற்றணும். யார் நீ?
கோடீஸ்வரன் பொண்டாட்டி.
ஆ very good, பாய்.
இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே.
ஏமோ சீக்கிரம் வாமா.
யோ இரியா வரா.
கோடீஸ்வரன் பொண்டாட்டி தானே?
ஐயோ டேக்ல சிரிக்கிறேன், டேக்ல சிரிக்கிறேன். நீங்க தானே சிரிச்சிட்டு டயலாக் பேசணும் நீங்க.
சரி, ஓகே, ரெடியா?
ஏய்
என்ன என்ன அது நீ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கிற, விடு. ஆ ஆ
ஏத்திப்பாரு. இது திருவிழால வாங்குற பத்து ரூபா கண்ணாடி தானே?
ம் திருவிழாவில் வாங்கினா பத்து ரூபா கண்ணாடி. அப்புறம் இன்னும் ஒரு நெக்ஸ்ட் மந்த் வந்து ஒரு ரோல் வச்சு.
ரோலஸ் ரோல் ஆயிடுச்சு.
ஓகே,
ஓ ஐயா, இவ்வளவு நேரம் ஒயிட்ல போயிருந்துச்சான்.
ஐயா சரி சரி, அப்ப இங்க இதுல இருந்து எடுத்துக்கிறேன்.
kyaresettingah?